சார்பாக
மக்கள் சந்திப்பு எப்ப எதிர்பார்க்கலாம் சார்?
இல்ல, மக்கள் சந்திப்பு சார்பாக உச்சநீதிமன்ற உயர்நீதிமன்றத்தில் அந்த எஸ்ஓபி டிஃபைன் பண்ணி வந்த பிறகுதான், ஏன்னா அதுக்கப்புறம் தான் அனுமதி கொடுக்கணும்னு, ரோட் ஷோக்கு அனுமதி கொடுக்கணும் உயர்நீதிமன்றத்திலே அந்த மென்ஷன் பண்ணியிருக்காங்க. பட் மற்ற பொலிட்டிக்கல் நிகழ்வுகளுக்கு அனுமதி கொடுக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அதுக்கு நாங்கள் கண்டிப்பாக காத்திருக்கோம். அது முடிந்தவுடன் உடனடியாக தொடங்கப்படும். ஏன்னா ஒரு வழிகாட்டுதல் இல்லாமல் தான் இவர்கள் இஷ்டம் போல எல்லாருக்கும் தெரியும். ஏன்னா திரும்ப சொல்றதுக்கு என்ன இருக்கு, Karur ல 67 போலீஸ் மேல இருந்தாங்களான்னு எனக்கு சந்தேகம் தான். உங்க எல்லாருக்கும் சந்தேகம் தான். எவ்வளவு போலீஸ் இருந்தாங்கன்னு உங்களுக்கு எல்லாம் தெரியும். இன்னைக்கு அவங்களால எத்தனை பேர் எந்தெந்த இடத்துல டிப்ளாய் பண்ணாங்கன்ற லிஸ்ட் அவங்களால கொடுக்க முடியுமா? எதையுமே நீ எல்லாம் வந்து அவர்கள் ஒவ்வொருத்தரும், அதாவது முதல்வர் உட்பட என்னென்ன press meet ல என்னென்ன சொன்னாங்களோ எல்லாமே சாட்சியங்கள், பொதுமக்கள் முன்னாடி இருக்கிற சாட்சியங்கள் எல்லாத்துலயும் என்னென்ன சாட்சியங்கள் இருக்கோ அது எல்லாத்துக்கும் அவர்கள் தான் பதில் சொல்ல வேண்டியிருக்கும். ஏன் போஸ்ட்மார்ட்டம் நாங்க வந்து 1:45க்கு ஸ்டார்ட் பண்ணோம்னு ஒரு அமைச்சர் சொல்றாரு. அப்ப 3:10க்கு முதல்வர் வந்தப்ப போஸ்ட்மார்ட்டம் பண்ணப்பட்ட 1.5 மணி நேரம் தான் ஒரு போஸ்ட்மார்ட்டம் பண்ணிருக்காங்களா ஒருத்தருக்கு? அதுக்குள்ள அவங்க ரிப்போர்ட் முடிச்சிட்டாங்களா? இது மாதிரி பல கேள்விகள். 3:15 மணிக்கு முதல்வர் 3:10க்குலாம் வந்துட்டாருன்னு நினைக்கிறேன். அந்த டைம்ல முதல்வருக்கான மலர் வளையம் அங்க வைக்கிறாங்க. சோ அப்போ ஒரு மணி நேரம் கூட போஸ்ட்மார்ட்டம் பண்ணலையா? சோ இதற்கான பல கேள்விகளுக்கு விடை காலம் தான் பதில் சொல்லும். விசாரணை நடந்துட்டு இருக்கு. உச்சநீதிமன்றம் தலைமையில் ஒரு நீதிபதி நியமிக்கப்பட்டிருக்கிறார். அதனால இது சம்பந்தப்பட்ட பல விஷயங்கள் நம்ம தயவு செஞ்சு
தாமதமா வந்ததை பத்தி அதை பற்றி நீங்க யோசிக்கிறீங்களா? இது இனி வரக்கூடிய காலங்களை தவிர்ப்பீங்களா?
இல்ல பத்திரிகையாளர் அனைவருக்கும் தெரியும். இந்த கேள்வியை நீங்க நிறைய டைம் நீங்களே ஒரு மாசம் விவாதிச்சிட்டீங்க.
இல்ல, அது
உங்க எல்லாருக்கும் தெரியும். இதுல இருந்த பெரும்பாலானோர் அன்னைக்கு எங்களோட டிராவல் பண்ணீங்க. தாமதத்துக்கு என்ன நீங்க தெரியும். அதாவது கிட்டத்தட்ட 2500 டூ வீலர் தலைவருடைய வாகனத்தை சுற்றி இருந்தது. அதை தடுக்க உங்களுடைய வாகனங்களையும் சேர்த்து, ஏன்னா நீ எங்கெங்க காலதாமதம் ஆச்சுன்னு உங்களுக்கு தெரியும். ஒரு மணி நேரம் டிராவல் பண்ணக்கூடிய இடத்துக்கு 7 மணி நேரம் ஆகுது நாங்க எங்களுடைய வாகனங்கள் மூவ் ஆறதுக்கு. இதுல நான் தான் முன்னாடி போய் எல்லாரையும் தடுக்கிறதுக்கும் உங்க வாகனங்களை திருப்பி விடுறதுக்கும் அங்க இருந்த டூ வீலர்களும் திருப்பி விடுறதுக்கு. பொது வெளியில நாங்க கண்ட்ரோல் எடுத்து பண்ண முடியுமா? இப்ப இங்க இருக்கிற சாலை இருக்கு, இந்த சாலையில நாங்க போய் தடுப்புகள் அமைத்து நாங்க போய் இந்த வாகனத்தை இப்படி போன்னு சொல்லுமா? காவல்துறை தான் செய்ய முடியும். எதுக்கு நாங்க காவல்துறை போய் ஒரு விஷயத்துக்கு அனுமதி கேட்கிறோம், ரூட்லாம் சொல்றோம். இது காவல்துறை தான் பண்ண முடியும். இப்ப ஒரு நிகழ்ச்சி இப்போ எங்களுடைய அரங்கிலையோ இல்ல வெளியே அரங்கிலையோ நடக்குது, அரங்கிலையோ மாநாட்டிலயோ, அது எங்களுடைய பெர்மிசஸ். அந்த இடத்துல நாங்கள் எப்படி வேணாலும் நாங்க தடுத்துக்கலாம், மீடியா அங்க இருக்கணும்னு. பொது இடங்கள்ல அது பப்ளிக்கோட இடம். அதுல நாங்க எப்படி தடுப்புகள் அமைக்க முடியும், யார் எங்க போகணும்னு சொல்ல முடியும், என்ன பண்ண முடியும்? சோ அங்க எதுக்கான டிலேன்னு உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும். எந்த இடத்துலயும் காவல்துறையோ இல்ல அங்க இருக்கிற லோக்கல் அட்மினிஸ்ட்ரேஷனோ எதுவுமே வந்து அந்த அங்க இருக்கிற டிராபிக்கும் சரி பண்ணல. அதனாலதான் டிலேன்றது எல்லாருக்கும் தெரியும்.
இனி
இல்ல சார், முதல்
ஏன்
வரக்கூடிய காலங்கள்ல
குற்றச்சாட்டே காவல்துறை அப்படிங்கிறப்ப அந்த இடத்துக்கு வந்த உடனே vijay அவர்கள் பாராட்டினதும் காவல்துறை தான் அப்படின்ற ஒரு விமர்சனம்.
இல்ல நீங்க தலைவருடைய பாராட்டு எதற்குன்னா, எங்கேயும் இல்லாதபடி அந்த இடத்திற்கு வேகமாக எங்களை கொண்டு வந்து நிறுத்தியது காவல்துறை. தலைவருடைய வாகனத்தை எங்களுக்கு அது ரொம்ப சர்ப்ரைசிங்கா இருந்துச்சு. இது எல்லாத்திற்கும் தானே. ஏன்னா அந்த இடத்துல வேகமா எங்களுடைய தலைவர் வாகனத்தை அனைத்தையும் ஒதுக்கிவிட்டு நிறைய இடத்துல ஏன் வந்து நீங்க முன்னாடி நிப்பாட்டல அப்படின்னு கேட்டாங்க. முன்னாடியே காவல்துறையே நிப்பாட்டு, காவல்துறை தானே எங்களை கொண்டு வந்து எங்களுடைய தலைவருடைய வாகனத்தை அந்த இடத்துல நிப்பாட்டினாங்க. காவல்துறை தானே வேகமா கொண்டு வந்து அந்த இடத்துல நிப்பாட்டினது. சோ அந்த இடத்துல ஏன் நிப்பாட்டினாங்கன்னு அவங்க தான் விடை சொல்லணும். சோ அந்த நிப்பாட்டினதுக்காக எங்களோட தலைவர் ஏன்னா இவ்வளவு வேகமா எந்த மாவட்டத்தில் இல்லாத அளவுக்கு இந்த மாவட்டத்தில் இவ்வளவு வேகமாக காவல்துறை அனைவரும் சேர்ந்து நம்ம வாகனத்தை இங்க வந்து நிறுத்தி இருக்கிறார்களே அப்படின்னு சொல்லி தான் மேலே ஏறியவுடன் நன்றி சொன்னார். அதற்கு பின்னால் என்ன நடந்துச்சுன்னு நீங்க எல்லாம் பாத்தீங்க.
சிறப்பு.
எஸ்ஐஆர் வந்து அறிமுகப்படுத்தப்பட்ட போது
சிறப்பு தீவிர திருத்தத்தில்
இல்ல, கண்டிப்பா அது சம்பந்தப்பட்ட நிறைய விஷயங்கள் சம்பந்தப்பட்ட அறிவிப்புகள், அறிக்கைகள் கண்டிப்பாக வரும். இப்ப நிர்வாக கூட்டம் இப்பதான் முடிவடைந்திருக்கு, நிறைய முடிவுகள் எடுக்கப்பட்டிருக்கு. அது தலைவருடைய ஒப்புதலுக்கு பின்னர் கண்டிப்பாக அது சம்பந்தப்பட்ட அறிக்கை.
சார், நேற்றைய புகைப்படங்கள் எதுவுமே வெளியாகல.
இல்ல, அது தனிப்பட்ட சந்திப்பு.
அது
இதுல எதையும் அதான் நான் சொல்றேன், இது எங்களுக்கு கண்டிப்பாக மிகப்பெரிய ஒரு துக்கம். அதனால நாங்க இது எதையுமே பொலிட்டிசைஸ் பண்ண விரும்பல. எதற்காக பேசலன்னா, நாங்க இதை வைத்து இவங்களுடைய மரணத்தை வைத்து நாங்க பேசி பொலிட்டிசைஸ் பண்ண வேண்டிய அவசியமே எங்களுக்கு கிடையாது.
ஒரே
ஏன்னா மக்கள் வந்து இப்ப வரைக்கும் 41 பேரும் வந்து எங்களோட இருக்கிறாங்க. அதனால நாங்க அனைத்து மக்களும் இருக்காங்க. அவங்களுடைய மரணங்களை வைத்து நாங்க பேசியோ பொலிட்டிசைஸ் பண்ணியோ பண்ண வேண்டிய அவசியமே கிடையாது. மக்கள் எங்களோட இருக்காங்க. அதனால 100% இதை சம்பந்தப்பட்ட
ஒரு குடும்பத்திலிருந்து மட்டும் அந்த நிதியை திருப்பி அனுப்பிச்சிருக்காங்க. அந்த நிதியை திருப்பி அனுப்பிச்சிருக்காங்க. அது என்ன
இல்ல, அது அது நாங்க அதுல உள்ள அவங்களுடைய குடும்பத்துக்குள்ள ஒரு சில பிரச்சனைகள் இருக்குது. அதனால வந்து கவர்மெண்டே அவங்களுடைய குடும்பத்துல வேற ஒருத்தருக்கு தான் பணம் அமைச்சிருக்காங்க. அது சம்பந்தப்பட்டதை நீங்களே போய் கேட்டுக்கலாம்.
சார் நீங்க சார் இப்ப நீங்க பேசும்
இல்ல, பொதுச் செயலாளர் தலைமையில நடந்த கூட்டம், இதோடைய முடிவுகள் அனைத்தும் எங்களுடைய தலைவருக்கு போகும். தலைவருடைய அனுமதி பெற்ற பேரில் என்னென்ன அறிக்கைகள் எப்படி பண்ணணும்னு இருக்கும்.
சார்,
கண்டிப்பாக அடுத்தடுத்த அறிவிப்புகள் வரும். நன்றி.
வாகனத்தை சுத்தி 2000 வாகனம் வந்துச்சு, டூ வீலர்ஸ் வந்துச்சுன்னு சொன்னீங்க. அதே மாதிரி முன்னாள் அமைச்சர் SENTHIL BALAJI பேசும்போது இது வந்து கட்டுப்படுத்த முடியாத கூட்டம் இல்ல, இது கட்டுப்பாடற்ற கூட்டம் அப்படின்னு சொன்னார். அதுக்கு.
இல்ல, இதுல எதை வச்சு அப்படி சொல்றாருன்னு தெரியல. அதாவது இது என்ன கட்டுப்பாடற்ற குற்றம், கட்டுப்படுத்த முடியாத குற்றம்னு காவல்துறை எதுக்கு இருக்காங்க? அப்ப காவல்துறையினால கட்டுப்படுத்த முடியாதுன்னு அவர் ஒத்துக்கிறாரா? எவ்வளவு காவல்துறை அங்க டிப்ளாய் பண்ணியிருந்தாங்க? எதுக்காக லத்தி சார்ஜ் பண்ணாங்க? லத்தி சார்ஜோட செய்திகள் முதல்ல பல பத்திரிகைகள் வந்துச்சு. அதற்கப்புறம் அந்த செய்தி ஒரு துளி அளவுல எங்கேயும் வரல. லத்தி சார்ஜோட செய்தி வந்து முதல்ல நேஷனல் மீடியாலயும் வந்துச்சு, இங்க இருக்கிற பல மீடியாக்கள் உடனே வந்துச்சு. எங்கேயாவது ஒரு அமைதியான கூட்டத்தின் மேல லத்தி சார்ஜ் நடந்திருக்கா? லத்தி சார்ஜை பத்தி வந்துச்சுல்ல, ஏன் லத்தி சார்ஜ் பண்ணணும்? ஒரு அமைதியான இருக்க கூட்டம், பெண்களும் குழந்தைகள் இருக்கிற இடத்துல எதுக்கு லத்தி சார்ஜ் பண்ணணும்? அது சம்பந்தமா ஹியூமன் ரைட்ஸ்லயும் கம்ப்ளைண்ட் பண்ணிருக்கோம், ஹியூமன் ரைட்ஸ்லயும் அனுப்பிச்சிருக்கோம். இது எல்லாத்திற்குமான விடை கண்டிப்பா விசாரணை முடிவுல தான் வரும்.
சார், இந்த இடைப்பட்ட காலத்துல
பட் லத்தி சார்ஜ் நடந்துச்சுன்னு நீங்க தானே பத்திரிகையில போட்டீங்க, அதோட வீடியோவோட போட்டீங்க லத்தி சார்ஜ் நடந்ததை. அப்புறம் இல்லைன்னா என்ன அர்த்தம்?
சார், இந்த இடைப்பட்ட காலத்துல அதிமுகவுடைய பொதுக்கூட்டங்கள்ல தவெகவுடைய கொடிகள் பறந்ததா வந்து எடப்பாடி அவர்களே அதை பாராட்டி பேசியிருந்தார்.
இல்ல, நிறைய நிறைய விஷயங்கள் இந்த ஒரு மாதத்துல பத்திரிகையாளர் நிறைய பேரும் எல்லாரும் இல்ல நிறைய விமர்சகர்களும் எங்களை நாங்க அமைதியாக இருந்தோம். பட் நீங்க எல்லாம் எங்க சம்பந்தப்பட்ட பல விமர்சனங்கள், பல விவாதங்கள் நீங்க நடத்துறீங்க. அது எல்லாத்துக்கும் இப்ப கடைசியில ஏன்ட்ட கேள்வி கேட்டு நீங்க பதில் சொல்லுங்கன்னா கண்டிப்பா இருக்கா.
இல்ல, அந்த கூட்டத்துல எடப்பாடி அவர்கள் பேசும்போது கூட
கண்டிப்பாக எங்களுடைய நிலைப்பாட்டில் ஒரு மாதத்திற்கு முன்னால் என்ன நிலைப்பாடோ நான் அன்னைக்கே சொல்லிட்டோம்.
பிள்ளையார் சொல்லி
அந்த நிலைப்பாட்டில் எந்த மாற்றமும் இல்லை.
அதிமுக பாஜகவுடன் கூட்டணி இல்லை என்ற நிலைப்பாடு
இல்ல, ஒரு மாதத்துக்கு முன்னால் என்ன நிலைப்பாடோ அந்த நிலைப்பாட்டில் இப்போ வரைக்கும் எந்த மாற்றமும் இல்லை. நாங்க அமைதியா இருந்தோம், நீங்க எல்லாம் விவாதம் பண்ணிட்டு அப்புறம் அதுக்கு பதில் சொல்லுங்கன்னா நாங்க எங்க போய் சொல்றது?
இல்ல, அதை எடப்பாடி
இல்ல, இப்ப அந்த கூட்டத்திலயுமே
அதனால இல்ல
பழனிசாமியே
தவெகவுடைய கொடியை பார்த்து எடப்பாடி அவர்கள் வந்து
இல்ல நான்
கட்சியுடைய.
அடித்தளம் போட்டாச்சு, ஆரம்ப புள்ளி வச்சாச்சு அப்படின்ற மாதிரி தான் பேசியிருந்தாரு.
பல பல விஷயத்து இல்ல, நான் ஒரே வரியில இதை பதில் சொல்லணும்னு முடிவு பண்றேன். ஏன்னா திரும்ப திரும்ப இந்த கொஸ்டின்ஸ் வருது. ஒரு மாசத்துக்கு முன்னால் என்ன நிலைப்பாடோ அந்த நிலைப்பாட்டில் எங்கள் கட்சியில் எந்த மாற்றமும் இல்லை என்பதை கண்டிப்பா தெரிவிக்கிறோம்.